அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் செப்டம்பர் 19ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 5 தேதி வரை கன்னிகா ராசியில் உச்சமடைகிறார். அதன் பின்பு துலாம் ராசிக்கு செல்கிறார். புதன் என்றாலே கல்வி, அறிவு, சாமர்த்தியம், கணிதத்தில் தேர்ச்சி, சாமர்த்தியமான பேச்சு, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அனைத்துக்கும் காரணம் புதன் பகவான். ஜோதிடம் கற்க விரும்புபவர்கள் புதனுடைய சஞ்சாரம் அனுகூலம் இல்லாமல் ஜோதிடம் கற்க இயலாது. யார் கன்னி ராசியில் புதன் உச்சமடைந்து பிறந்திருக்கிறார்களோ, குரு பார்வையுடன் பிறந்திருக்கிறார்களோ, ஜோதிடத்தில் வல்லவர்களாக இருப்பார்கள் தற்சமயம். ஆகவே நாம் இப்போது புதன் பெயர்ச்சியை பற்றி பார்க்கலாம். ஓம் ஏக தந்தாய வித்மகே வக்ர துண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்பரிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மகே. புதன் சம்பந்தமான மந்திரம். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். மேஷ ராசினருக்கு செப்டம்பர் 19ஆம் தேதி புதன் பகவான் பெயர்ச்சியாகி கன்னிய ராசிக்கு செல்கிறார். அவர்களுக்கு ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்துக்கும் அதிபதியான புதன் பகவான் செல்வதால் தொழில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தில் நன்மை, திறம்பட வேலை செய்து உயர் அதிகாரிகளிடம் மதிப்பு மரியாதை பெறுவீர்கள். பதவி உயர்வு சிலருக்கு உண்டாகும். உடன் பிறப்புடன் பாசம் உண்டாகும். பாக பிரிவினை சுமூகமாக நடைபெறும். இதுவரை சிக்கல்கள் இருந்த பாக பிரிவினை அனைத்தும் சமரசத்தில் முடியும். தொழிலை விரிவுபடுத்த கடன் உதவி தங்களுக்கு கிடைக்கும். அக்டோபர் 6ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். புத சுக்கிர யோகம் உண்டாகும். பொருளாதார நிலை உச்சம் பெறும். உத்தியோகத்தில் நன்மை கிடைக்க பெறுவீர்கள். வெளிநாட்டு வாய்ப்பு சிலருக்கு உண்டாகும். கலைத்துறை நன்மை. சினிமாவில் ஆடல் பாடல் நாட்டியத்தில் நல்ல வாய்ப்புகள் வரும். சினிமா நடிகைகளுக்கு புது பட வாய்ப்புகள் கிடைக்கும். படிப்பு மாணவர்களுக்கு நன்றாக படிப்பு வரும். கிரகிப்பு திறன் நன்றாக இருக்கும். பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நற்பெயர் தேடி தருவர். சுப செய்திகள் வந்து சேரும். பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் கூடும். கன்னிகா ராசியில் புதன் உச்சமடையும் போது ஏற்கனவே கேது பகவான் இருக்கிறார். அங்கு சூரியனும் இருக்கிறார்.
ஆக சூரியன், புதன், அடுத்து கேது மூவரும் இணைந்து குரு பார்வை ஐந்தாம் பார்வை ஏற்படுகிறது. அரசு சம்பந்தமான காரியங்கள் வெற்றி பெறும். போட்டித் தேர்வுகளில் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் எளிதாக கிடைக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். நல்ல நட்பு கிரகம் புதன். புதன் சாதகமாக இருந்தால்தான் நல்ல நட்புறவு, நல்ல நண்பர்கள் கிடைப்பர். தற்போது நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். ஷேர் மார்க்கெட்டில் நன்கு பணம் சம்பாதிக்கலாம். புதனை குரு பார்ப்பதால் ஐந்தாம் பார்வையாக சூரியனையும் புதனையும் கேதுவையும் பார்ப்பதால் தெய்வ bakthi அதிகரிக்கும். அடுத்து துலாம் ராசிக்கு செல்லும் போது சுக்கிரனுடன் இணைகிறார். சுக்கிரனுடன் இணைந்தால் புத சுக்கிர யோகம். இதுவரை திருமண தடங்கல்கள் இருந்தால் அனைத்து தடங்கல்களும் விலகி பெண்களுக்கு மனதில் நினைத்த வரன்கள் அமையும். புதன் யார், எந்த பெண்ணுக்கு புதன் ஏழாம் இடத்தில், லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் புதன் இருக்கிறாரோ இளமையான கணவர் கிடைப்பார். எவ்வளவு வயதானாலும் கணவருக்கு முக சுருக்கம் ஏற்படாது, தோல் சுருக்கம் ஏற்படாது, சிறு வயதை இனரை போல காணப்படுவர். ஆண்களுக்கு ஏழில் புதன் இருந்தால் இளமையான மனைவியாக இருப்பாள். கணவரை விட 10 வயது 12 வயது குறைந்தவளாக இருப்பாள். கணவருக்கு புத்திமதி சொல்பவளாக இருப்பாள். ஆக நவ கிரகத்தில் மிக சுப கிரகம் புதன். இந்த யாருக்கு புதன் சாதகமாக அமையவில்லையோ பெருமாள் கோயிலுக்கு சென்று மகாவிஷ்ணுக்கு துளசி சாத்தி வழிபடுங்கள். நவ கிரகத்தில் புதனையும் வழிபடுங்கள். புதன் காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன்.